தீக்ஷனே, என்ன பண்ணுறீங்க?
நானா கடலக்காய் பறிக்கிறேன்.
கடலக்காய் பறிக்கிறியா?
ஆமாம்.
எப்படி உனக்கு பறிக்க தெரியும்?
எப்போ உனக்கு பறிக்க தெரியும்.
எப்போ உனக்கு பறிக்க தெரியுமா?
ம்.
யாருது இந்த கடலக்காய்?
ஆயாது.
ஆயாவுதா? தாத்தாவுது?
தாத்தாவா?
தாத்தாவுதுமா?
ஆமாம்.
ம். எப்போலேருந்து பறிக்கிறீங்க கடலக்காய்?
இப்போ நின்று.
இப்போலேருந்தே பறிக்கிறீங்களா?
ஆமாம்.
ஆமாம். இவ்வளோண்டு நீங்களே பறிச்சிங்க?
ஆமாம்.
ஆ, மட மடன்னு பறிச்சுட்டு இருக்கிறீங்களே. ஆ.
ஆ, நான் சீக்கிரமாக பறிச்சிடுவேன்.
ம். யார் தலைப்பா கட்டுனது உனக்கு?
ஆ.
ஆ.
நீ நீ.
நான் தான் கட்டினா?
ஆமாம்.
ம். நல்லா இருக்குது அந்த மாதிரி கட்டினா?
ஆ.
ஆ, சூப்பர். எவ்வளோ நேரத்துக்கு பறிப்பீங்க?
இதோ முத்து நானும்.
முத்தனோடனே பறிச்சிடுவீங்களா?
ஆமாம்.
ஸ்கூல் போகலையா நீங்கள்?
ஆ.
ஸ்கூல்.
இதோ நான் லீவ் விட்டு பார்ப்பேன்.
லீவ் விட்டியா நீங்கள்?
ஆமாம்.
ஆ, அண்ணன்?
அண்ணாவா?
ம். அண்ணன் எங்க?
தெரியல.
தெரியலையா?
ஆமாம்.
அண்ணன் ஸ்கூல் போகலையா?
ஆஹா.
ஏன்?
தெரியல.
தெரியலையா? அண்ணன் ஸ்கூல் தான் போயிருக்கிறான், நீ லீவ் விட்டேன்ற. லீவ் விட்டு கடலக்காய் பறிக்கிறியா?
ஆமாம்.
நீயே லீவ் விட்டுக்கியா?
ஆமாம்.
ஸ்கூல் எப்போ போகிறதப்பா?
ஆ.
ம். ஆ.
நாளைக்கு போகிறேன்.
நாளைக்கு போறியா?
ஆமாம்.
ம். இன்னைக்கு பறிச்சிருவியா கடலக்காய்?
ஆ, பறிச்சிடுவேன்.
ம், சூப்பர்ரா. ஆயிடுச்சா?
ஆயிடுச்சு.
சாப்பிட்டியா இல்லையா?
சாப்பிட்டேன்.
என்ன சாப்பிட்ட?
ஆமாம், சாப்பாடு.
சாப்பாடா? வேற?
அப்புறம் சாம்பார்.
சாம்பார், அப்புறம்?
அப்புறமா முடிஞ்சிச்சு.
முடிஞ்சிச்சா?
ஆமாம்.
வேற எதுவும் சாப்பிடலையா?
ஆமாம்.
தாத்தா வீட்டில் எதுனா சாப்பிட்டீங்களா?
ஆ.
என்ன சாப்பிட்டீங்க?
தான்.
ம்.
கொட்டை.
கொட்டை சாப்பிட்டீங்களா?
ஆமாம்.
ம்.
சாப்பாடு கூட சாப்பிட்டேன். ஆவி தானே.
சாப்பாடு கூட கொட்டை சாப்பிட்டீங்களா?
ஆமாம்.
ம், நல்லா இருந்ததா?
ஆ.
ம்.